Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனலுக்கு புதுசாக வர மாதிரி இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ வந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வருங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ ஒரு ஆறு ஏக்கரா பூமி ஒன்று சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிருக்குன்னு பார்த்தீங்கன்னா பல்லடம் டு உடுமலை மெயின் ரோடு கோட்டமங்கலத்துலேருந்து ஒரு மூணு கிலோமீட்டர் வந்தோம்னா இந்த பூமிக்கு வந்துடலாமுங்க. மெயின் ரோட்லேருந்து வந்தோம்னாலும் ஒரு மூணு கிலோமீட்டர் தான் வருங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உடுன்பேட்டைக்கு ரொம்ப பக்கங்க. உடுன்பேட்டையிலேருந்து வந்தோம்னா ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் வருங்க. எட்டுலேருந்து ஒம்பது கிலோமீட்டர் தான் வருங்க. பல்லடத்துலேருந்து வந்தோம்னா ஒரு இருபத்தஞ்சிலேருந்து முப்பது கிலோமீட்டருக்குள்ளே தான் வருங்க. நல்லா செம்மண் பூமியாக லொக்கேட் ஆகிருக்குங்க. பாருங்க, தார் ரோடு பேஸே இருக்குதுங்க. வடக்கு பார்த்த மாதிரி பூமி அமைஞ்சிருக்குதுங்க. நல்லா வாஸ்து முறைப்படி இந்த பூமி இருக்குதுங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பஸ் ரூட் மேலேயே இருக்குதுங்க. இன்னொரு சைடு பார்த்தீங்கன்னா மண் தடு இருபது அடி பாதைங்க. கார்னர் சைட்டாக வந்துடுங்க. பாருங்க, பக்கத்துலலாம் விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கிற ஏரியாலே தான் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. பாருங்க, பக்கத்தில் தோப்பும் இருக்குங்க. நல்லா தண்ணி சோர்ஸ் உள்ள இடத்துலையும் இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா பார்த்தீங்கன்னா ஆறு ஏக்கராங்க. நல்லா செம்மண் பூமியே வந்துருங்க. வடக்கு பார்த்த மாதிரி வாஸ்து முறைப்படி இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. இந்த பூமியோட விலைன்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் இருபத்தெட்டு லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் ஆறு ஏக்கராங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. பக்கத்துலையெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கர் நாற்பது லட்ச ரூபாய்க்கு போயிட்டுருக்குதுங்க. இது வந்து அர்ஜென்ட் சேல்னால ரொம்ப லோ ப்ரைஸ் தான் சொல்கிறாங்க. கார்னர் பூமியே வந்துருங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா இருபது அடி மண் பாதைங்க. ஒரு சைடு பார்த்தீங்கன்னா தார் ரோடு பேஸு பஸ் பஸ் ரூட் மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிருக்குதுங்க. மொத்த ஏரியா ஆறு ஏக்கராங்க. ஒரு ஏக்கர்னு விலை பார்த்தீங்கன்னா இருபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப லோ ப்ரைஸ் தானுங்க. பூமி சூப்பரான பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. பாருங்கள், உங்களுக்கு எதுக்கு வேணாலும் ஆகுங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கும் ஆகுங்க, விவசாயம் பண்ணுறதுக்கும் ஆகுங்க, ஒரு கோழி பண்ணை ஓடுறக்குங்க, எல்லா பர்பஸ்க்கும் இந்த பூமி சூட்டபிள் ஆகுங்க. மெயின் ரோட்லேருந்து ரொம்ப பக்கங்க. தார் ரோடு பேஸே இந்த பூமி அமைஞ்சிருக்குதுங்க. விலையும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியான விலை தான் சொல்கிறாங்க. ஒரு ஏக்கரின் விலையே இருபத்தெட்டு லட்ச ரூபா தான் சொல்கிறாங்க. பாருங்க, பக்கத்துல எல்லாம் வெள்ளாமை பண்ணிகிட்டு இருக்கிறாங்க. விவசாயம் நல்லா நல்ல தண்ணி பூமிங்க. நல்லா செம்மண் பூமிங்க. உடன்பேட்டையிலேருந்து வந்தோம்னா ரொம்ப பக்கங்க. பைபாஸ்லேருந்து ஒரு எட்டு கிலோமீட்டர் தான் வருங்க இந்த பூமிக்கு. இந்த main road Palladam to Udumalai main ரோட்லேருந்து வந்தோம்னா ஒரு மூணு கிலோமீட்டர் இந்த பூமிக்கு வருங்க. இந்த பூமி பிடிச்சிருந்ததுன்னா என்னோடய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். தொண்ணூத்தாறு இருபத்தொம்போது எட்நூற்றி நாற்பத்தி நாலு இரநூத்தி எழுபத்தேழு. நன்றி, வணக்கம்ங்க.